வணக்கம். வெள்ளித்திரையின் தலைப்புச் செய்திகள். அஜித் ஜோடியாக நயன்தாரா. சதுரங்க வேட்டை இரண்டாம் பாகம் வெளியாகாததற்கு அரவிந்த் சுவாமி காரணமா? vadivelu மீது இயக்குனர் ஷங்கர் போலீசில் புகார். இனி விரிவான செய்திகள். அஜித் நடிக்க இருக்கும் விசுவாசம் படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக ஸ்ரதா ஸ்ரீநாத் நடிக்க இருப்பதாக செய்திகள் வெளியான நிலையில் அஜித்துக்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்க இருப்பதை அறிவித்து அஜித் ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் இயக்குனர் சிவா. இந்த படத்துக்கு படத்தொகுப்பாளராக ரூபனை ஒப்பந்தம் செய்துள்ள அவர் இசையமைப்பாளராக அனிருத்தையும் சண்டை பயிற்சி இயக்குநராக அனல் அரசுவையும் ஒப்பந்தம் செய்துள்ளார். அஜித்துடன் பில்லா, ஏகன், ஆரம்பம் ஆகிய படங்களில் நடித்த நயன்தாரா நான்காவது முறையாக விசுவாசம் படத்தில் அவருடன் இணைந்திருக்கிறார். சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு மார்ச் மாதம் துவங்க இருக்கிறது. சதுரங்க வேட்டை படத்தை தயாரித்த நடிகர் மனோபாலா சதுரங்க வேட்டை இரண்டாம் பாகத்தையும் தயாரித்திருக்கிறார். அரவிந்த் சுவாமி, த்ரிஷா ஜோடியாக நடித்திருக்கும் இந்த படம் வெளியாகாமல் தள்ளி போக அரவிந்த் சுவாமியே காரணம் என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் அந்த படம் குறித்து கருத்து தெரிவித்திருக்கும் தயாரிப்பாளர் மனோபாலா, எல்லா படங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை தான் சதுரங்க வேட்டை இரண்டாம் பாகத்திற்கும் இருக்கிறது. அரவிந்த் சுவாமிக்கு நான் சம்பள பாக்கி வைத்திருக்கிறேன், அதை அவருக்கு கொடுத்துவிட்டால் அவர் வந்து டப்பிங் பேசிவிடுவார். ஆனால் அரவிந்த் சுவாமி தான் டப்பிங் பேசாமல் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார் என்று தவறான தகவல்களை சிலர் வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் உண்மை இல்லை. படம் குறிப்பிட்டபடி வெளியாகாமல் இருப்பதற்கு அரவிந்த் சுவாமி எந்த விதத்திலும் காரணமில்லை என்று தெரிவித்திருக்கிறார் மனோபாலா. சங்கர் தயாரிப்பில் சிம்புதேவன் இயக்கத்தில் தொடங்கப்பட்ட இம்சை அரசன் இருபத்தி நான்காம் புலிகேசி படத்திற்காக சென்னைக்கு அருகே அமைந்துள்ள இவிபி தோட்டத்தில் பிரம்மாண்ட அரங்குகள் அமைக்கப்பட்டன. முதல் கட்ட படப்பிடிப்பு அந்த அரங்கங்களில் தொடங்கியது. படப்பிடிப்பு தொடங்கிய சில நாட்களிலேயே படக்குழுவினருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் vadivelu படப்பிடிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இதனால் தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் அளித்தது படக்குழு. ஆனால் பல முறை தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியும் vadivelu தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. இதனால் படப்பிடிப்பிற்காக போடப்பட்டுள்ள அரங்குகள் அப்படியே இருப்பதால் தினமும் படக்குழுவினருக்கு பல லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. அதனால் இப்பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர விரைவில் காவல்துறையினரிடம் புகார் அளிக்க இயக்குனர் சங்கர் முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது.
மாதவன், த்ரிஷா ஆகியோரின் கால்ஷீட் விவரங்களை கவனித்துக் கொண்டிருந்த நசர் ஷெராலி பிலிம்ஸ் என்கிற பட நிறுவனத்தை தொடங்கி களவாணி படத்தை தயாரித்தார். விமல், ஓவியா ஜோடியாக நடித்த இந்த படத்தை சர்க்குணம் கதை எழுதி இயக்கியிருந்தார். அதன் பிறகு சில படங்களை தயாரித்த நசீர் இப்போது களவாணி இரண்டாம் பாகத்தை தயாரிக்க இருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகளை செய்து வரும் நசீர் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். அதில் களவாணி இரண்டாம் பாகம் படத்திற்கான பெயரை தயாரிப்பாளர் சங்கத்தில் முறைப்படி பதிவு செய்து ஒப்புதல் பெற்றுள்ளேன். ஆனால் இயக்குனர் சர்க்குணம் தனது படத்துக்கு கே டூ என்று பெயர் வைத்தாலும் களவாணி இரண்டாம் பாகம் என்றே குறிப்பிடுகிறார். களவாணி படத்தின் பெயர் என்னிடமே உள்ளது என்பதால் அதை சர்க்குணம் பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று அந்த புகாரில் தெரிவித்துள்ளார். இதனால் தயாரிப்பாளர் நசீர், இயக்குனரும் தயாரிப்பாளருமான சர்க்குணம் இருவருக்கும் இடையே மோதல் உருவாகியுள்ளது. கௌதம் மேனனின் ஒன்றாக என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் யூடியூபில் வெளியிட்ட லக்ஷ்மி என்கிற குறும்படம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு பக்கம் ஆதரவும் மற்றொரு பக்கம் எதிர்ப்புகளும் குவிந்தன. அந்த குறும்படத்தை இயக்கிய சர்ஜூன் என்பவர் அடுத்து புதிய படம் ஒன்றை இயக்க இருக்கிறார். கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள அந்த படத்தில் கதாநாயகியாக நயன்தாரா நடிக்க இருக்கிறார். அறம், குலேபகாவலி போன்ற படங்களை தயாரித்த கே ஜே ஆர் ஸ்டுடியோ நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க இருக்கிறது. முழுக்க முழுக்க ஹாரர் திரைப்படமாக உருவாக இருக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு விரைவில் துவங்க இருக்கிறது. இதில் நடிக்கும் மற்ற நடிகர் நடிகைகளுக்கான தேர்வும் தற்போது நடைபெற்று வருகிறது. மணிரத்னம் அடுத்து இயக்க இருக்கும் புதிய படத்தில் விஜய் சேதுபதி, ஃபஹத் ஃபாசில், அரவிந்த் சுவாமி, சிம்பு, ஜோதிகா, ஐஸ்வர்யா ராஜேஷ் ஆகியோர் நடிக்க இருக்கும் தகவலை படக்குழுவினரே அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார்கள். இப்போது காற்று வெளியிடை படத்தில் நடித்த பாலிவுட் நடிகையான அதிதி ராவ் ஹைதாரியும் மலையாளத்தில் வெளியாகி வெற்றி படமாக அமைந்த அங்கமாலி டைரிஸ் படத்தில் நடித்த ஆண்டனி வர்கீஸும் இந்த படத்தில் இணைந்துள்ளனர். ஏற்கனவே பல நட்சத்திரங்கள் ஒப்பந்தமாகி உள்ள நிலையில் மேலும் நட்சத்திரங்கள் ஒப்பந்தமாகி வருவது படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. மார்ச் மாதம் துவங்க இருக்கும் இந்த படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்க சந்தோஷ் சிவன் ஒளிப்பதிவு செய்கிறார். குக்கு, ஜோக்கர் போன்ற படங்களை இயக்கிய ராஜமுருகன் கார்த்தி, நாகார்ஜுனா இணைந்து நடித்த தோழா படத்திற்கு வசனம் எழுதினார். இப்போது பாலா இயக்கத்தில் விக்ரமின் மகன் துருவ் நடிக்கும் வர்மா படத்திற்கு வசனம் எழுதி வரும் ராஜமுருகன் அடுத்து புதிய படம் ஒன்றை இயக்க இருக்கிறார். சமூக பிரச்சனைகளை மையமாக வைத்து உருவாகும் இந்த படத்தில் கதாநாயகனாக ஜீவா நடிக்க இருக்கிறார். ஒலிம்பியா மூவிஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கும் இந்த படத்திற்கு ஜிப்சி என்று பெயர் வைத்துள்ளார். இந்த படத்தில் நடிக்க இருக்கும் மற்ற நடிகர் நடிகைகளின் தேர்வு தற்போது நடைபெற்று வருகிறது.
இசை அமைப்பது, நடிப்பது மட்டுமின்றி பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் நடிகர் ஜி வி பிரகாஷ் பெண்களுக்கு ஆதரவாக ரஜினி, தோனி போன்றவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ்நாட்டை சேர்ந்த அருணாச்சலம் முருகானந்தனின் வாழ்க்கையை மையமாக கொண்டு அக்ஷய்குமார் நடித்துள்ள பேட்மேன் படம் இந்த வாரம் வெளியாகிறது. இந்த படத்தில் பெண்கள் மாதந்தோறும் எதிர்கொள்ளும் மாதவிடாய் பிரச்சனையை படமாக்கி இருக்கிறார்கள். இந்த படம் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று தெரிவித்துள்ள ஜி வி பிரகாஷ் இந்த படத்திற்கு ஆதரவாக ரஜினி, தோனி, ராஜமௌலி போன்றோர் குரல் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமை துணை கொளுத்துவோம், பெருந்தமிழர் அருணாச்சல முருகானந்தனின் வழி நின்று உலகுக்கு உரக்க செல்வோம், பெண்கள் மாதந்தோறும் எதிர்கொள்ளும் மாதவிடாய் இயற்கையே என்று தனது இணைய பக்கத்தில் ஒரு பதிவையும் வெளியிட்டிருக்கிறார் ஜி வி பிரகாஷ். அடுத்து வருவது இயக்குனரும் நடிகருமான சித்ரா லட்சுமணன் அவர்கள் வழங்கும் அந்த நாள் ஞாபகம்.
சிவாஜி கணேசனுடைய நடிப்பு திறமையை நான் எடுத்து சொல்லித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலைமையிலே இன்று யாருமே இல்லை. உலகம் முழுவதும் ஒப்புக்கொண்ட உண்மை அது. ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த சம்பவத்தை கூர்ந்து கவனித்து அதை தன்னுடைய மனதிலே பதிய வைத்து கொண்டு பின்னர் தேவைப்படும் போது அதை வெளிப்படுத்துகின்ற அப்சர்வேஷன் என்ற ஆற்றல் ஒவ்வொரு நடிகரிடமும் இருக்க வேண்டிய ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் சிவாஜியிடம் நிரம்ப இருக்கிறது. திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை நாதஸ்வரம் வாசித்ததை பார்த்து அதை மனதிலே சிவாஜி கணேசன் பதிய வைத்து கொண்டிருந்த காரணத்தினால்தான் தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்திலே ஒரு சிறு தவறு கூட இல்லாமல் அவரால் நாதஸ்வரம் வாசிக்க முடிந்தது. அவர் அந்த படத்திலே நாதஸ்வரம் வாசிக்கும் போது ஏதாவது ஓரிடத்திலே கீழுதொடு மேலுதொடு பிசகுமோ என்று நான் கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தேன். அறவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு முத்திரையான நடிப்பை அந்த திரைப்படத்திலே அவர் தந்திருந்தார். பராசக்தி திரைப்படத்திலே அறிமுகமாகவில்லை என்றாலும் இன்னும் இரண்டு வருடங்கள் கழித்து நிச்சயமாக அவர் மிகப்பெரிய நடிகராக பிரகாசித்திருப்பார். ஒளி வீசுகின்ற வைரம் தங்கச் சுரங்கத்திலே நீண்ட நாள் தங்காது, தங்கி இருக்கவும் முடியாது என்று பல சந்தர்ப்பங்களிலே அறிஞர் அண்ணா சிவாஜியை பாராட்டி பேசியுள்ளார். அது மட்டுமின்றி காலப்போக்கிலே சிவாஜி எப்படிப்பட்ட பாத்திரங்களை ஏற்று நடிக்க வேண்டும் என்பதை பற்றியும் சிவாஜிக்கு அறிஞர் அண்ணா அறிவுரை கூறியுள்ளார். சிவாஜியை பொறுத்தவரையிலே அறுபது எழுபது வயதானாலும் நடிக்கக்கூடிய ஆற்றல் அவரிடம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட வயதிலே நடிக்கும் போது கட்டிப்பிடித்து காதல் காட்சிகளிலே நடிக்காமல் ஹிந்தி நடிகர் அசோக்குமார் ஏற்பதைப் போல குடும்பத்தலைவனுடைய பாத்திரங்களை ஏற்று அவர் நடிக்க வேண்டும் என்று அண்ணா சொன்ன அறிவுரையை ஏற்று சிவாஜி நடித்த திரைப்படங்கள் தான் முதல் மரியாதை, வாழ்க்கை, ஜல்லிக்கட்டு, படையப்பா போன்ற படங்கள். அறுபது வயதை தொடுவதற்கு முன்னாலேயே எண்ணற்ற படங்களில் குணச்சித்திர பாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார் சிவாஜி. அப்படிப்பட்ட படங்களில் ஒன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் வெளியான காவல் தெய்வம். குணச்சித்திர நடிகரான எஸ் வி சுப்பையா தயாரிப்பாளராக அடியெடுத்து வைத்த அந்த திரைப்படத்திலே அவருக்கு உதவுவதற்காக சம்பளமே வாங்காமல் நடித்து கொடுத்தார் சிவாஜி.
சிவாஜியுடன் இணைந்து பல வெற்றி படங்களிலே இயக்குநராக பணியாற்றிய கே விஜயன் இயக்கிய முதல் திரைப்படமாக காவல் தெய்வம் திரைப்படம் அமைந்தது. ஜெயகாந்தனுடைய கைவிலங்கு என்ற கதையை அடிப்படையாக கொண்டெடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்திலே சாமுண்டி என்ற மரமேறியின் பாத்திரத்திலே நடித்திருந்தார் சிவாஜி. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்கப்பட்டதற்கு பின்னாலே சிவாஜிக்கும் எஸ் வி சுப்பையாவுக்கும் இடையே சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட அந்த கருத்து வேறுபாட்டை சரி செய்து அந்த படத்திலே சிவாஜி நடித்து முடிப்பதற்கு உதவி செய்தவர் ஏவிஎம் அதிபர் எம் சரவணன். எஸ் வி சுப்பையாவுக்கும் சரவணனுக்கும் இருந்த நட்பின் அடிப்படையிலே சுப்பையாவுக்கு அவர் செய்த உதவி. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்த பிறகு சிவாஜிக்கு டிஃபன் அனுப்புவதாக சொல்லி ஒரு டிஃபன் கேரியரை சிவாஜிக்கு அனுப்பியிருந்தார் எஸ் வி சுப்பையா. அந்த கேரியரை முதல் தட்டிலே டிஃபன் இருந்தது. இரண்டாவது தட்டிலே பதினைந்தாயிரம் ரூபாய் பணம் வைத்து அனுப்பியிருந்தார் சுப்பையா. அதை பார்த்தவுடன் சிவாஜி அடைந்த கோபத்துக்கு அளவே இல்லை. உடனடியாக சரவணனை கூப்பிட்டு அனுப்பினார் அவர். நீங்கள் சொன்னதற்காக உங்கள் நண்பருக்கு நான் செய்த உதவிக்கு அவர் என்ன செய்திருக்கிறார் பார்த்தீர்களா என்று அந்த பணத்தை காட்டி சரவணனிடம் சிவாஜி கேட்டவுடன் எஸ் வி சுப்பையாவை அந்த இடத்திற்கு வரும்படி அழைத்தார் சரவணன். அவர் வந்தவுடன் ஏன் இப்படி பணத்தை டிஃபன் கேரியரில் வைத்து அனுப்பினீர்கள் என்று அவரிடம் சரவணன் கேட்டபோது, படத்திலே நடித்ததற்காக நான் சம்பளம் கொடுத்தால் சிவாஜி நிச்சயமாக வாங்கிக் கொள்ள மாட்டார், அதனால் தான் டிஃபன் கேரியரிலே வைத்து அனுப்பினேன் என்று பதில் சொன்னார் சுப்பையா. அதை கேட்டவுடன் சிவாஜியினுடைய ஆத்திரம் இரு மடங்காகியது. எனக்கு சம்பளம் தருவதாக இருந்தால் எவ்வளோ சம்பளம் தரணும்னு உங்களுக்கு தெரியுமா? உயர்ந்த மனிதன் திரைப்படத்தில் நான் நடிப்பதற்கு எவ்வளோ சம்பளம் சரவணன் கொடுத்துருக்காருன்னு கேளுங்க. ஒன்றரை லட்சம் ரூபா சம்பளம் கொடுத்துருக்காரு. அதை தெரிஞ்சுங்க. உங்களுக்கு உதவுவதற்காக நான் இலவசமாக நடித்து கொடுத்தேன் என்று சொல்லி அந்த சம்பள பணத்தை வாங்க மறுத்து விட்டார் சிவாஜி. காவல் தெய்வம் திரைப்படம் வெளியான அதே ஆண்டில்தான் ஆஸ்கார் பரிசுக்காக பரிந்துரைக்கப்பட்ட சிவாஜியினுடைய படமான தெய்வமகன் படமும் வெளியானது. அந்த பட அனுபவங்களை பற்றி நாளை வெள்ளித்திரையிலே பேசுவோம்.
அடுத்து வருவது ஒரு வரி செய்திகள். சென்னை மற்றும் தஞ்சாவூரில் சூர்யா நடிக்கும் படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பை முடித்திருக்கிறார் இயக்குனர் செல்வராகவன். திமிரு பிடித்தவன் படத்திற்காக சிலம்பம் பயிற்சி எடுத்து வருகிறார் விஜய் ஆண்டனி. மதுரை செல்லும் போது மறக்காமல் மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறாராம் நடிகை தமன்னா. தீபிகா படுகோனே நடித்துள்ள பத்மாவத் திரைப்படம் பத்து நாட்களில் இருநூறு கோடி வசூல் செய்துள்ளது. பாகமதி படத்தில் அனுஷ்காவின் நடிப்பை பார்த்து எனது மனைவி இரவு முழுவதும் தூங்காமல் இருந்தார் என்கிறார் நடிகர் ராம்சரண். சினிமாவில் என்னை கவர்ந்தவர் எம்ஜிஆர் தான் என்கிறார் நடிகர் ரன்வீர் சிங். குற்ற பயிற்சி படத்தில் த்ரிஷாவுடன் இணைந்து நடிக்கிறார் நடிகை பிரியாமணி. விஜய் நடிக்கும் முருகதாஸ் படத்திற்கு இரட்டையர்களான ராம் லக்ஷ்மணன் சண்டை பயிற்சிக்கு ஒப்பந்தமாகியுள்ளனர். காதலர் தினத்தை முன்னிட்டு கோலி சோடா படத்தின் இரண்டாம் பாக ட்ரெய்லரை வெளியிட இருக்கிறார் இயக்குனர் விஜய் மில்டன். ரசிகர்களை அவரது ஊருக்கே சென்று சந்திப்பது என்ற முடிவை எடுத்திருக்கிறார் நடிகர் ராகவா லாரன்ஸ். அடுத்து வருவது ரகசியம்.
நம்பர் நடிகை கேட்ட சம்பள தொகையை கேட்டு அடேங்கப்பான்னு அதிர்ந்து போனாரா அந்த உலக நடிகர்.
ரகசியம்.
படத்தோட எல்லா வேலையிலையும் தலையிடுறதுனால இசை நடிகர் மீது அதிருப்தியில் இருக்கிறாரா விநாயகர் பெயர் கொண்ட அந்த புதுமுக இயக்குனர்.
ரகசியம்.
செருப்பு வீச்சுக்கு பிறகு இனி கடை திறப்பு விழாக்கள்ல கலந்து கொள்வதே இல்லைன்னு முடிவு செஞ்சிருக்கிறாங்களா அந்த வெள்ளைத்தோல் நடிகை.
ரகசியம்.
தனது பிறந்த நாளை ஆண் நண்பர்களோடு விருந்து வைத்து கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறார் அந்த லண்டன் நடிகை. இத்துடன் ராஜ் டிவியின் vellithirai நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. திங்கள் முதல் சனிக்கிழமை வரை தினமும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு vellithirai நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.